நடிகை samantha Naga சைத்தன்யாவிடமிருந்து விவாகரத்து பெற்று இப்போது தனியாக இருக்கின்றார். நாக சைதன்யா சோபிதா துலிபாலாவை திருமணம் செய்யவிருக்கின்றார். இந்த சூழலில் தெலுங்கானா அமைச்சர் ஒருவர் samantha பற்றி அவதூறாக பேசியது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. அவருக்கு வலுத்த கண்டனங்களை தொடர்ந்து தனது பேச்சுக்கு பெரும் வருத்தம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் samantha குறித்து பேசியிருக்கும் விஷயம் ட்ரெண்ட் ஆகியுள்ளது. நாக சைதன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார் samantha. இரு வீட்டார் சம்மதத்துடனும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அவர்களின் திருமணமும் நடைபெற்றது. திருமணத்துக்கு பிறகும் samantha தொடர்ந்து படங்களில் நடித்து வந்தார். ஆனால் திடீரென இருவரும் சில வருடங்களுக்கு முன்பு தாங்கள் பிரிவதாக அறிவித்தனர். இதனால் திரையுலகினர் அதிர்ந்து போயினர். அவர்களின் விவாகரத்துக்கு பலரும் பல காரணங்களையும் சொன்னார்கள். ஆனால் அவர்கள் மௌனம்தான் காத்து வருகின்றார்கள். இந்த சூழலில் சமீபத்தில் பேசிய தெலுங்கானா வனத்துறை அமைச்சர் கேடிஆருக்கு samantha மீது ஆசை இருந்தது. அதற்கு நாகார்ஜுனாவின் குடும்பமும் ஒத்துக்கொண்டது. அந்த விவகாரம் தான் samantha Naga Chaitanya விவாகரத்துக்கு முக்கிய காரணம் என்று தெரிவித்தார். அதற்கு சமந்தாவோ தனது காட்டமான பதிலடியை கொடுத்தார். அது மட்டுமின்றி நாகார்ஜுனா, அமலா, நாக சைதன்யா என சமந்தாவின் முன்னாள் புகுந்த வீடும் தனது பெரும் கண்டனத்தையும் பதிவு செய்தது. அவர்கள் மட்டுமன்றி நடிகர் ஜூனியர் என் டி ஆரும் தனது காத்திரமான பதிலடியையும் கொடுத்திருந்தார். நிலைமை விபரீதமாவதை உணர்ந்து கொண்ட சுரேகா தான் அப்படி பேசியதற்கு வருத்தமும் தெரிவித்துள்ளார். மேலும் ஆதாரமற்ற தகவல்களை அப்படி நான் பேசியிருக்க கூடாது, ஆனால் கேடிஆர் மீதான விமர்சனம் எப்போதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் எனவும் கூறியிருந்தார். அதற்கு பிறகு அந்த விவகாரம் கொஞ்சம் கொஞ்சமாக மறைந்தது. இந்த நிலையில் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியளித்து பிரபலமாகி இருக்கும் பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் இது குறித்து தனியார் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் நாக சைத்தன்யாவுக்கும் சமந்தாவுக்கும் இடையே விவாகரத்துக்கு காரணமாக பல விஷயங்கள் சொல்லப்படுகின்றன. சிலர் குழந்தைகளை பெற்றுக்கொள்ள தயங்குவார்கள். எங்கே குழந்தை பெற்றால் மார்க்கெட் குறைந்து போய்விடுமோ என்று நடிகைகள் அஞ்சுவார்கள். குழந்தை பெற்றுக்கொள்ள நாக சைத்தன்யாவுக்கு விருப்பம் என்றும் samantha அதற்கு மறுத்தார் என்றும் முக்கியமாக கர்ப்பத்தை கலைத்தார் என்றும் அதுதான் விவாகரத்துக்கு காரணம் என்றும் சமூக ஊடகங்களில் இவர் கூறியிருக்கின்றார். அது உண்மையா இல்லையா என்பது தெரியவில்லை. அதே சமயம் சமந்தாவுடன் திருமண உறவில் இருந்த போதே நாக சைத்தன்யாவுக்கு சோபிதாவுடன் தொடர்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஏனெனில் சைத்தன்யாவும் சோபிதாவும் நான்கு வருடங்களாக காதலித்து வருகிறோம் என்று சொல்கிறார்கள். samantha விவாகரத்து நடந்து அத்தனை வருடங்கள் தான் இருக்கும் என்றார். ஏனெனில் சைத்தன்யாவும் சோபிதாவும் நான்கு வருடங்களாக காதலித்து வருகிறோம் என்று சொல்கின்றார்கள். சமந்தாவுடன் விவாகரத்து இடம்பெற்றும் அத்தனை வருடங்கள் தான் இருக்கும். இதற்கிடையே நடிகை சோபிதா துலிபாலாவை நாக சைதன்யா காதலித்து வந்தார். அவர்களது திருமண நிச்சயதார்த்தம் அண்மையில் ஹைதராபாத்தில் நடந்து முடிந்தது. அடுத்ததாக அவர்களின் திருமணம் விரைவில் ராஜஸ்தானில் நடக்க வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. நாக சைத்தன்யாவின் திருமணத்தை அடுத்து சமந்தாவும் ஒரு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து கூறி வந்தாலும் samantha இதுவரை அமைதியாகவே இருந்து வருகின்றார்.